காடுவெட்டி திரைப்படத்தின் இயக்குனர் சோலைஆறுமுகம் மற்றும் தயாரிப்பாளர் சுபாஷ்சந்திர்போஸ் இருவரும் தலைமறைவாகியுள்ளனர். மாவீரன் காடுவெட்டியார் அவர்கள் பெயரையும் வன்னியர் இனத்தை பற்றியும் பற்றி திரைப்படம் எடுப்பதாக கூறி இருபது கோடி ரூபாய் மோசடி செய்தது அம்பலமாகிய நிலையில் அது குறித்த புகைப்படம் மற்றும் ஆடியோ வெளியாகியுள்ள நிலையில் வன்னியர் மக்கள் அதிர்ச்சி.
சார் வணக்கம். நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியல. நான் பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறேன். அவங்க பா பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது லட்ச ரூபா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாலாம் மாதம் பணம் வாங்கினாங்க. அந்த படமே முடிஞ்சிச்சு. நான் வந்து பணத்தை படம் ரிலீஸ் பண்ணிட்டு கொடுத்துறேன்னு சொல்லிட்டு நம்ம சமுதாயம்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பது லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டோம். அந்த போட்டோட உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன், இந்த குரூப்பில் அனுப்புகிறேன், அவர் யார் யார் வாங்கினாருன்னு சொல்லிட்டு. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, ஐம்பது லட்ச ரூபா வாங்கினா நான் எக்ஸ்ட்ரா போட்டு கொடுத்துட்றேன் ஆன்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஐம்பது லட்ச ரூபா பணத்தை கொடுத்தோம். படம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, ஓடிடி விற்றுட்டாங்க, எல்லாமே பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு நாங்களும் ஒரு அஞ்சு மாதம் ரிலீஸ் ஆயிடுச்சு படம்னு சொல்லிட்டு அஞ்சு மாதம் டைம் கொடுத்து கேட்டோம். கேட்கும்போது படம் வந்து ஓடலைன்னாங்க. எவ்வளவு தான் ஓடிச்சு, நம்ம படத்துக்கு பணம் கொடுக்கல, இருந்தாலும் வந்து ஒரு ஹெல்ப்புக்கு ஜாதி பேரை சொல்லி ஹெல்ப்புக்காக பணம் கேட்டாங்க. என்கிட்ட மட்டும் இல்லை, ஜாதி பேரை சொல்லி நிறைய பேர் தூத்துக்குடி வரைக்குங்க நிறைய பேர்கிட்ட பணம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. நமக்கு தெரியாது. இது ஐயா காதுக்கு கண்டிப்பாக நாளைக்கு போட்டுருவோம். நாளைக்கு ஐயா காதுக்கு போயிடும், ஐயா டாக்டர் ஐயா காதுக்கு போயிடும். இது நடுமத்தில் பார்த்தீங்கன்னா எஸ்பி ஆஃபீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணோம். சரி இவர் எழுதி கொடுத்தாரு இல்லையா, பணம் கொடுத்த போட்டோ எல்லாத்தையும் வச்சு கம்ப்ளைண்ட் பண்ணோம். கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அவங்க கூட்டாங்க, மூணு மாதம் முன்னாடி கூட்டாங்க. கூப்பிடும்போது என்ன சொன்னார், மூணு மாதம் சென்னு ஓடிடி வித்துட்டு உடனே உங்களை எழுபத்தி ஏழு லட்சத்தும் பணம் கொடுத்துட்றேன், ஃபர்ஸ்ட் பேமெண்ட்டாக முப்பது லட்ச ரூபா கொடுத்துறேன்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்தாரு. அந்த பத்திரத்தையும் உங்களுக்கு நான் அந்த குரூப்பில் அனுப்புகிறேன். சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்பிட்டு பதினஞ்சு தேதி எழுதி கொடுத்தாரு. அன்னைக்கு சுதந்திர தினம், சரி கேட்க முடியல. அவர் பசங்களுக்கு காது குத்துனாரு பதினஞ்சு தேதி. சரி அந்த டைமில் கேட்க முடியல, இருந்தாலும் நம்ம சமுதாயம் இல்லையா, சரி ஓகேன்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அவர் பதினேழாம் தேதி திரும்பி நாங்கள் போனோம். போகும்போது என்னாச்சுன்னா இது மாதிரி வந்து போன் அடிச்சாங்க, எஸ்பி போன் அடிச்சாங்க. போன் அடிக்கும்போது நான் வந்துடுறேன் சார், திங்கக்கிழமை அன்னைக்கு வந்துடுறேன் சொல்லி சொன்னார். சரி திங்கக்கிழமை அன்றைக்கினா பத்தொன்பதாம் தேதி அவர் சொன்னார். சரி திங்கக்கிழமை வந்துருங்க சொல்லி சொன்னோம். திங்கக்கிழமை ஃபோன் அடிச்சதுக்கு இல்லைங்க காசு தான் ரெடி பண்ணிக்கிறோம், நாளைக்கு நான் வந்துடுறேன் பத்து மணிக்கெல்லாம்னாரு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு எஸ்பி ஓகேப்பா கொஞ்சம் கொடுத்துட்டோம், பொறுமையாக தான் வாங்கணும்னு சொல்லி சொன்னார். அப்புறம் இன்னைக்கு நேற்று போய் போ கேட்டதுக்கு செவ்வாய்க்கிழமை யாரும் பணம் கொடுக்கல, அவருக்கு ஒசூர் டீம் இங்கே ஏமாத்திட்டாங்க போயிட்டாங்க, நாளைக்கு நான் பணத்தோடு வந்துடுறேன் சொல்லிட்டு எஸ்பி கிட்ட சொன்னார். இப்போ என்ன ஆச்சுன்னா இன்னிலேருந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அந்த டிஎஸ்பி ஆஃபீஸ்ல இருந்து எல்லாம் போன் அடிச்சாங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஆள் தலைமறைவு ஆகிட்டேன்னு சொல்லிட்டு இப்போ என்ன ஆச்சுன்னா அந்த நம்பரை வச்சு ட்ரேசர் பண்றாங்க. அவரே எழுதி கொடுத்துருக்காரு, நான் கொடுத்துட்டு வாங்கினதெல்லாம் உண்மைதான், ஐம்பது லட்சம் நான் பணமா ரொக்கமா வாங்கினேன்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துருக்காரு. அந்த பணம் வாங்கின போட்டோட இப்போ நான் அனுப்பிச்சு விட்றேன். சோலை ஆறுமுகம், சுபாஷ் சுபாஷ் சந்திரபோஸ், அவர் யார், அவரு நம்ம இன்னும் யாரோ டைரக்டர் ரெண்டு பேர் யாரோ வந்திருப்பாங்க. அந்த போட்டோட நான் அனுப்பிச்சு விட்றேன் பாருங்க. அவரை கண்டா விழுப்புரம் எஸ்பி ஆஃபீஸுக்கு தகவல் கொடுங்க, ரைட்டுங்களா? அவங்க என்ன மட்டும் ஏமாத்தல, ஒரு பத்து கோடிக்கு மேல ஏமாத்திட்டாங்க. நம்ம சமூகம் பேரை சொல்லி நிறைய பேர் இப்படிதான் பண்ணிருக்காங்க. நம்ம சமூகம் வளராததுக்கு காரணம் இவங்களும் ஒருவர். இதனால வந்து சமூகத்தை ஒழிக்கிறாங்க. நம்ம சமூகத்துல இருந்து நான் நிச்சயமா சொல்றேன், ஏன் இந்த சமூகத்துல பிறந்தனே தெரியல. எத்தனை லட்சம் ஒழிக்கிறது, எத்தனை லட்சம் போறது சமூகம் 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 சமூகம்னு. சமூகம் இந்த சமூகத்துல பிறந்து நான் வெக்கப்படுறேன், அவமானப்படுறேன். நான் ஒரு வீரவன்னினா வாழ்ந்து வீரவன்னினா வளர்ந்து வன்னியருடைய வரலாறை படிச்சு எல்லாம் பண்ணும்போது இந்த மாதிரி கிருமியால, இந்த விஷ கிருமியால நம்ம இனமே அழியுது. தயவு செய்து மன்னிச்சிடுங்க, தப்பா பேசினா மன்னிச்சிடுங்க. எல்லாத்தையும் உங்களுக்கு நான் அனுப்பிச்சு விடுறேன் பாருங்க, அந்த குரூப்ல பாருங்க. அவங்க இரு குற்றவாளிகளும் எங்க இருந்தாலும் சீட்டிங் சீட்டிங் பண்ற குற்றவாளிங்க எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சு சொல்லுங்க. போலீஸ் கண்டிப்பா விரைவில் அவங்கள கைது பண்ண நம்பிக்கை இருக்குது. எஸ்பி சொல்லியிருக்காரு, கண்டிப்பா கைது பண்ணணும். பணத்தை எங்க ஒழிச்சு வச்சுக்கிறாங்க, எங்க நிலம் நிலம் வாங்கி வச்சுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா நிலவுக்கு வரும். கண்டிப்பா எங்களுக்காக ஹெல்ப் பண்ணுங்க, சமூகத்துக்காக ஹெல்ப் பண்ணுங்க. வாழ்க, ஜெய்ஹிந்த்.
இதேபோல் நம் வன்னியர் சமுதாய பெயரையும் மாவீரன் அவர்களின் பெயரையும் பயன்படுத்தி திரைப்படம் எடுக்கப் போவதாக கூறி ஒரு கும்பல் சுற்றி வருகின்றது. நம் சொந்தங்கள் யாரும் நம்பிவிட வேண்டாம் என்றும் மாவீரன் மஞ்சள் படை நிறுவன தலைவர் குரு கனல் அரசன் அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.